கண்டிப்பா இந்த கார்ன் ரசத்தை இதுக்கு முன்னாடி ட்ரை பண்ணிருக்க மாட்டீங்க. ஒரு தரம் ட்ரை பண்ணிட்டீங்கன்னா உங்களோட ஃபேவரட் ரசத்தோட லிஸ்ட்ல இதுதான் டாப்ல இருக்கும். சில பேர் சாதத்துல ரசம் போட்டு சாப்பிடுவாங்க. நான் ரசத்துல கொஞ்சம் சாதம் போட்டு சாப்பிடுவேன். நீங்க எப்படின்னு சொல்லுங்க. ஒரு கடாயில ஒன்றரை கப் தண்ணியை சூடு பண்ணி மூணு தக்காளி அரை கப் கார்ன் சேர்த்து இது நல்லா வெந்ததும் ஒரு தக்காளி கார்னை மட்டும் வடிகட்டி தனியா எடுத்துக்கோங்க. மீதத்தை ஒரு பாத்திரத்துல சேர்த்துக்கோங்க. இதை ஆற வச்சு ஒரு மிக்சி ஜார்ல சேர்த்து மையா அரைச்சு தக்காளி கலவையோட சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜார்ல ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் மல்லி, எட்டு பல் பூண்டு, மூணு வரமிளகாய் சேர்த்து கொஞ்சமா கருவேப்பிலையும் சேர்த்து கொரக்கொரப்பா தண்ணி சேர்க்காம இந்த மாதிரி அரைச்சுக்கோங்க. இப்ப இந்த கலவையும் தக்காளியோட சேர்த்துட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் உப்பு, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, கொஞ்சம் கருவேப்பிலை, இது கூட கை நிறைய கொத்தமல்லி சேர்த்து கையால இப்படி நல்லா அழுத்தி பிசைஞ்சு ரெண்டு கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சூடு பண்ணி ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு வரமிளகாய், காயப்பொடி சேர்த்து கூட்டி வச்சிருக்க ரசத்தை இதுல சேர்த்து நொரக்கூட்டி வந்ததும் இறக்குங்க. கண்டிப்பா ட்ரை பண்ணுவீங்கல்ல?